ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து TNUSRB SI exam வந்து நடந்தது. அதுக்கான ரிசல்ட்டும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. திரும்ப அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப பெற்றிருப்பாங்க. ஓகேவா? இப்போ அந்த எக்ஸாமில் வந்து தமிழில் வந்து கொஷினே கேட்கல அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்களுடைய ஒரு முக்கிய கோரிக்கையாக இருந்துச்சு. அது ஏன் கேட்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு விளக்கம் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த ஒரு ஆஸ்பிரண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆர்டிஐ வந்து ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காரு. ஏன் வந்து நீங்கள் தமிழ் கொஷின் கேட்கல தேர்வில் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அந்த நபருடைய பேர் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? விழுப்புரம் மாவட்டம் என்பவரின் மனுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உதவி ஆய்வாளர் முதன்மை எழுத்து தேர்வில் தமிழ் பாடத்திலிருந்து கேள்விகளை சேர்க்க தவறியது, தமிழ் பாடத்திலிருந்து கேள்விகளுடன் மறுதேர்வு நடத்த கோரி அனுப்பிய மனு. ஓகேவா? அது தொடர்பாக பதில் மனு அனுப்புவது யார் அனுப்புகிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வந்து அனுப்புகிறாங்க. பார்வை. ஓகேவா? எந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் மாவட்டம் என்பவரின் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாளிடப்பட்ட மனு வந்து வந்திருக்கு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த நபருடைய பேர் குறிப்பிட்டு மனுவிற்கு பின்வருமாறு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வந்து பதில் சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு காவல் சார்நிலை பணி விதிகளின்படி பிரிவு ஆவில் பொது அறிவு தொடர்பான கேள்விகள் நாற்பது மதிப்பெண்களும், பிரிவு ஆ அதாவது பியில் வந்து பார்த்திங்கன்னா உளவியல் தொடர்பான கேள்விகள் முப்பது மதிப்பெண்களும், மொத்தம் எழுபது மதிப்பெண்களுக்கு நூற்றி நாற்பது வினாக்கள் வந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வினாவுக்கும் அரை மதிப்பெண் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பிரிவு பியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உளவியல் பிரிவில் தர்க்க பகுப்பாய்வு, எண்ணியல் பகுப்பாய்வு, மனத்திறன், தகவல் கையாளும் திறன், மொழித்திறன் தொடர்பான வினாக்கள் கேட்கப்படும். ஒவ்வொரு பாடத்திலும் எத்தனை வினாக்கள் கேட்கப்படும் என்று விதிகளில் வரையறை செய்யப்படவில்லை. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாடு காவல் சார்நிலை பணிகள் விதிப்படி இந்த தேர்வில் இவ்வளோ கொஷின் தான் கேட்கணும் அப்படின்றது எங்களுக்கு விதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உரிய விதிகளின்படி இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற எழுத்து தேர்வுக்கான வினாக்கள் வந்து வடிவமைக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் மாடல் கொஷின் பேப்பர்லாம் ரிலீஸ் பண்ணிடுறீங்களா? இப்போ அந்த மாடல் கொஷின் பேப்பரில் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் கொஷின் வைக்கிறீங்க? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சிலபஸில் தமிழை கொடுக்குறீங்க? அப்போ சிலபஸில் நீங்கள் தமிழ் கொடுக்காம வச்சுருக்கலாம். இது என்ன மாதிரியான ஒரு தகவல், என்ன மாதிரியான ஒரு பதில் மனு அப்படின்றது கண்டிப்பாக குழப்பமான ஒரு பதில் மனு தான். நீ சிலபஸில் தமிழை கொடுத்துட்ற, அப்புறம் கொஷின் கேட்கல அப்படின்னா கேட்பாங்க தான். ஆனால் இவங்க கொடுக்குற விளக்கம் பாருங்கள், நாங்கள் இந்த ஏரியாவிலேருந்து இப்போ வந்து சயின்ஸ் அப்படின்னா அதில் இவ்வளோ கொஷின் தான் கேட்போம் அப்படின்லாம் எங்களுடைய விதி கிடையாது. நாங்கள் என்ன முடிவு பண்ணுறோமோ அதுதான் கொஷினாக கேட்போம். ஓகேவா அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. மறுதேர்வுலாம் நடத்த முடியாது, இது சரியான முறையில் தான் தேர்வு நடந்திருக்கு அப்படின்றதையும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா பதில் கொடுத்துருக்காங்க. இந்த பதில் தான் அவங்க கொடுப்பாங்க. வேறு என்ன மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேவா? ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சிலபஸில் எந்தெந்த ஏரியா இருக்கோ அந்த ஏரியாவிலேருந்து கண்டிப்பாக கொஷின் கேட்கலாம். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, படிப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷில் கொஷினை கேட்டுட்டு ஜென்ரல் தமிழில் கொஷின் கேட்கல அப்படின்னா இப்போ ஜ தமிழ் மீடியம் படிக்கிற பசங்க வந்து இதில் என்ன பண்ணுவாங்க, பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷில் இங்கிலீஷ் படித்தவங்க நல்லா என்ன பண்ணுவாங்கன்னா அதில் ஸ்கோர் பண்ணிவிடுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்வு முறை அப்படின்றது ஒரு ஏற்றத்தாழ்வை தான் உருவாக்கும். ஏன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பாக இது ஏற்றத்தாழ்வை உருவாக்கும்.